ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் plums எப்படி seed எடுத்து எந்த மாதிரி நட்டு அதோட growth எடுக்கலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ நான் வந்து அக்டோபர் எட்டாம் தேதி வந்து இந்த plums வாங்கியிருந்தேன். பார்த்துக்கிடுங்க, போன வருஷம் அக்டோபர் எட்டாம் தேதி, சரியா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் வாங்கியிருந்தேன். ஸோ அதை வந்து கட் பண்ணி நம்ம சாப்பிட்டுட்டு ஜாம் பண்ணுறதுக்காக எடுத்திருந்தேன். ஸோ அந்த டைமில் வந்து plums எப்படி ஜாம் பண்ணுறதுன்னு ஒரு வீடியோ நான் போட்டிருந்தேன். ஸோ அதுக்காக இந்த ஃப்ரூட்ஸை கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா அதுக்கோட சீடை எடுத்து வச்சுருந்தேன். அந்த சீடை வந்து இந்த மாதிரி வாஷ் பண்ணி கொஞ்சம் காய வச்சு எடுத்து வச்சுருந்தேன். ஸோ நான் எடுத்து வச்சது தான் மிச்சம். ஆனால் அதை வந்து இது வரைக்கும் நடலை, பத்திரமா தான் வச்சுருக்கிறேன். ஸோ இதுலேருந்து சில சீட்ஸை வந்து நான் சும்மா தூக்கி போட்டிருந்தேன். ஸோ எனக்கு இந்த விஷயம் ஞாபகமே இல்லை. இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி இந்த மாதிரி அந்த ரோஸை வந்து ரோஸ் கம்பவுண்டில் நிறைய புல் நின்றுச்சு, அதை க்ளீன் பண்ணுறதுக்காக போனேன். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மாவிலை மாதிரி நினச்சேன், ஏன்னா மாமரத்துக்கு பக்கத்தில் தான் நிற்கிது. ஸோ மான் திளிர் வந்து இந்த கலரில் தானே இருக்கும். ஸோ நான் மான் திளிர் தான் நினச்சி இந்த இலை எப்படிடா விழுந்துன்னு சொல்லி அதை அப்படியே இழுத்தேன். அப்படி இழுக்கும்போது அந்த இலை வந்து அது ஒரு செடியாகவே நின்றுச்சு. ஸோ இலை இல்லை. அப்போ தான் இது என்னடா இங்கே நிற்கிதுன்னு பார்த்தா நம்ம கூகுள்கிட்ட தான், நம்ம இப்போ என்ன டவுட்னாலும் கூகுள்கிட்ட தானே கேட்போம். கூகுள் சொல்லிச்சு இது plums அப்படின்ட்டு. ஸோ எனக்கு செம ஹாப்பி. எனக்கு ஆனால் எப்படி plums இதில் வந்துன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. அப்புறமா பார்த்தா சரி நம்ம தான் வாங்கின plums சீடை சும்மா தூக்கி போட்டோமா, அது ஞாபகம் வந்துச்சு. ஸோ சரி இனி நம்ம எடுத்தாச்சு, அந்த செடியை வந்து இனி எப்படி காப்பாற்றுறதுன்னு உள்ள ஐடியாவில் இருந்தேன். அதுக்கு நட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி தான் ஏற்கனவே செடி இருந்த ஒரு பக்கெட் எடுத்து அதில் இருக்க மண் வந்து ரொம்ப உதிரியான மண்ணாக தான் இருந்துச்சு. ஸோ அதை லைட்டாக அந்த மாதிரி கிளறி கொடுத்து நல்லா உதிரி உதிரியாக ஆக்கினதுக்கப்புறமா நான் வந்து எடுத்து போட்டேன் இல்லை அந்த சீடு அந்த செடி எல்லாத்தையுமே அந்த திளிர் வெளியிற தெரிகிறது மாதிரி இந்த மாதிரி தான் நட்டு வச்சேன். ஏன்னா இதில் வந்து லைட்டாக வந்து அந்த திளிர் வந்திருந்து, ஸோ அதனால் அந்த திளிர் வந்து நம்ம மண்ணோட மூடினோன்னா அழுகி போயிடும். அதுக்கு வசதியாக தான் நட்டு வச்சு இதில் வந்து கொஞ்சம் பெருசாக நமக்கு திளிர் தெரிஞ்சிச்சு, அதனால் அதையும் நட்டுட்டேன். இது ஃபஸ்ட்டு நட்ட சீடில் வந்து லை அந்த இது வரல, கொஞ்சம் தடிமனாக தான் இருந்துச்சு. ஆனால் வந்து திளிர் வெளியே வரலை. அப்புறமா நமக்கு வந்து கொஞ்சம் வளர்ந்த செடி இருக்குதுல்ல, அது நான் வந்து எடுத்ததில் பாதி மண்ணிலையும் பாதி வந்து ஒரு மாதிரி ஆடி ஆடி தான் நின்றுச்சு. ஸோ அதையுமே அப்படியே அல்லாக்கா தூக்கி நம்ம நட்டாச்சு. நட்டதுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணி ஊற்றி போட்டிருந்தேன். அப்பப்போ தண்ணி மட்டும் ஊற்றிட்டு இருந்தேன், அவ்வளோதான். இப்போ நம்ம செடியை பார்த்திங்கன்னா சூப்பராக நிற்கிது. அந்த ரெண்டு இலை தான், அந்த ரெண்டு இலையை தாண்டி வேறு இலை வரல. இருந்தாலும் அது வந்து சூப்பராக நிற்கிது, பட்டு போகலை, நல்லா தான் நிற்கிது. ஸோ கிட்டத்தட்ட ஒன்பது மாதமாட்டு அந்த செடி வந்து அந்த சீடு மண்ணில் இருந்து அது முளைச்சி வர்றதுக்கு, நம்ம மண்ணுக்கு முளைச்சி வர்றதுக்கு நைன் மந்த்ஸ் ஆகியிருக்கு. ஸோ இது வளர்ந்து வந்து சூப்பராக வளர்ந்து வந்து அப்படின்னு சொன்னால் இது ஹார்வெஸ்ட் பண்ணுற வீடியோ நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த அளவுக்கெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை இந்த செடி நம்ம இடத்துல இவ்வளோ இதாட்டு வரும் அப்படின்ட்டு. ஸோ இருந்தாலும் ஒரு முயற்சி பார்ப்போமே, நம்ம கொஞ்சம் பாசிட்டிவாக நினைப்போம். ஸோ இந்த செடி வந்து வளர்ந்து வந்து சூப்பராக காய் காய்க்கும். காய்க்கும்போது நம்ம வந்து ஹார்வெஸ்டிங் வீடியோவும் பார்க்கலாம்.
இது வந்து நடும்போது உள்ள இதுதான். இப்போ நம்ம வந்து ஆகஸ்ட் ஒன்றாந்தேதி இன்னைக்கு. இது வந்து ஜூலையில் தான் நான் இந்த மாதிரி இதை நட்டு வச்சுருந்தேன். ஜூலை லாஸ்ட்டு அந்த டைமில் தான் நட்டு வச்சுருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு பக்கத்தில் நான் சீடு நட்டு வச்சுருந்தேன். இல்லை, அந்த சீடுமே சூப்பராக இலை வந்து வளர ஆரம்பித்தாச்சு. இனி கொஞ்சம் உரம் மட்டும் அப்பப்போ அந்த ஆட்டு உரம் மாட்டு உரம் இருக்குல்ல, அந்த மாதிரி மட்டும் கொஞ்சம் போட்டு கொடுத்தாலே போதும், இது வளர்ந்துடும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ வரைக்கும் க்ரோத்து நல்லா தான் இருக்குது. நம்ம லிச்சி செடியுமே சூப்பராக வளர்ந்துட்டு இருக்குது. அதுக்கு கூட இப்போ நம்ம ப்ளம்ஸையும் நட்டு வளர்த்திட்டு இருக்கிறோம். பார்த்தீங்களா, plums இப்படி வளர்ந்துருக்கு. இதோட நம்ம ஃபஸ்ட்டு அந்த ரெட் கலரில் நட்டோம்ல, அந்த செடிக்கு இலையும் இந்த மாதிரி மாறி வருது. Thank you friends. என்னோட அப்டேட் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனல்.